அப்போ அதே அதே மொஹிதீன் தான் கடையிலிருந்து கேட்குறாரு முகமது நபிசல்லா அலி செல்லம் கூறினார்கள் மறுமையில் ஒரு மனிதனின் அமல்கள் பற்றி விசாரிக்கப்படும் பொழுது தொழுகையை பற்றிய முதன் முதலில் விசாரிக்கப்படும் அது ஒழுங்காக சீராக அமைந்து விட்டால் ஏனைய அனைத்து வழிபாடுகளும் சீராக அமைந்துவிடும் அது சீராகவில்லை என்று சொன்னால் ஏனையை அனைத்தும் சீரற்றதாக அமைந்துவிடும் அறிவிப்பர் அபு குறையிறா நூல் அபுதாவது இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸா அப்படின்னு கேட்குறாங்க அபுதாவுதில் இருப்பதாக நீங்கள் எடுத்துக்காட்டுற அந்த ஒரு ஹதீஸ் வந்து அனசிபுன் ஹக்கீம் என்பவர் வழியாக அறிவிக்கப்படுகிறது இவர் யாருன்னு கேட்டால் யாருன்னு தெரியாது மஜ்ஹூருல் ஹால் இவர் யார் என்று அறியப்படாதவர் அட்ரஸ் இல்லாத ஒரு ஆள் வழியாக அறிவிக்கப்படுறதுனால இது வந்து பலவீனமான ஒரு ஹதீஸ் தான் அதே நேரத்தில் அபுதாதுல வர்ற இந்த ஹதீஸ் தான் பலவீனமானதே தவிர இதே கருத்துடைய ஹதீஸ் வந்து அகமதுல வருகிறது அதில் பலவீனம் இல்லாத அறிவிப்பாளரை கொண்டு வருகிறது எப்படி வருதுன்னு கேட்டால் அவ்வளோ மா அது வருது ஐஹபுன் யாமர் சொல்கிறாரு அன் ரஜினமின் அசாபின் நபி ரசுல்லாவுடைய தோழர்களில் ஒருவர் சொன்னார்னு வருது தோழர்களில் ஒருவருங்கிறது வந்து மஜ்ஹூரில் வராது நபி தோழர்கள் வந்து யாராக இருந்தாலும் அவத்தனையோ நம்பிக்கையான ஆளுக்கு தான் ஒரு நபி தோழர்னு விட்டாலே அவர் பேர் தெரியாட்டாலும் அந்த ஹதீஸை பலவீனப்படுத்தாது ஒரு ந ஒரு நபி தோழர் சொன்னதாக அவர் சொல்லுகிறார் ரசுல்லா சொன்னதாக அவர் சொல் நபித்தோழர் சொல்கிறார் அதில் என்ன வருதுன்னா அவ்வளோமா யுகாசபிகள் அப்துல் சலாத்து ஒரு அடியானுடைய முதல்ல விசாரிக்கப்படக்கூட அவனுடைய தொழுகை தான் இன்கான அத்தம்மகா அதை முழுமையாக செய்து இருந்தானே ஆனால் குத்தி பத்தல தாம்பத்தன் முழுமையாக பதிவு செய்யப்படும் இல்லம் இயக்குநர் அத்தம்மகாது முழுமையாக அவன் சரியான முறையில் தொழுதுருக்காவிட்டால் காரணாக அசபஜ் அல்ல அப்போ அல்லாஹ் சொல்லுவான் உந்தூரு கவனியங்கள் ஹல் தஜிதுன்னு ஹல் தஜிதுன்னு அப்தி மின் ததவொயின் இருந்த அடியானுக்கு உபரியான வணக்கம் ஏதாவது இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கள் நபில் சுந்தர் இருந்திருக்கான்னு பாருங்கள் அதை தீக்கி போட்டு நினைச்சிருங்கன்னு சொல்லுவான் அல்லாஹ் இப்போ தூக்கி மீனூபிகா ஃபரில் அத்தகு அவருடைய ஃபரில் வந்து அதை கொண்டு பூர்த்தி பண்ணுங்க சுண்ண ஃபரலான தொழில் இதை குறை வச்சுட்டான் அல்ல என்ன செய்வான் குறைன்னு சொல்லி அது மைனஸ் பண்ண மாட்டானா சுண்ணத்து நெஃபிலாம் இருக்கான்னு எடுப்பாமா எடு இது நல்லா இருக்குல்ல இந்த இதுக்கு அந்த ஃபரில் ஜாயின் பண்ணி விட்டுருன்றோ நான் அதே மாதிரி வந்து இது மாதிரி செய்யுங்கன்னு ஒரு சும்மா சக்காத்து கதாளிக்க இதே மாதிரி தான் ஜக்காத்து இந்த மாதிரி தான் ஜக்காத்து இந்த மாதிரி தான் என்ன நடத்தம்னு கேட்டால் கடமையான சக்காத்தில் குறை வச்சுருக்கிறானா சரி கூடுக்குறைய ச தான தர்மங்கள் செஞ்சுருக்கானான்னு பாருங்கப்பா தான தர்மம் செஞ்சிருக்கான்ல அதை போய் சக்காத்தில் போட்டு கரெக்ட் பண்ணி விட்டுருங்கனு வாங்கலாம் அப்போ சும்மா தூக்குதல் ஆமாளும் அதை ஹஸ்பிதாளிக்க மற்ற எல்லா அம்மளும் இப்படித்தான் கணக்கிடப்படும் நோம்புக்கு தான் நோம்புக்கு தான் கடமையான நோன்பெலாம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டான் அதில் சில குறைபாடு வச்சுருக்கிறான் குறைபாடுங்கிறதுனால அந்த நோம்பை வந்து ஒன்றும் இல்லாமல் அதில் ஆக்க மாட்டான் அப்படி வச்சுட்டு வேறு உபரியான நோம்பு இருக்கான்னு பாரு சுண்ணத்தான நோம்பை ஒழுங்காக வச்சுருக்கானான்னு பாரு வச்சுருக்கானா அதை கொண்டு அதில் ஜாயின்ட் பண்ணி விட்ருவாங்களா எல்லா அமல்களும் இந்த மாதிரி அறிவிக்கப்பட முடியும் இந்த ஹதீஸ் வந்து ஒரு சரியான ஹதீஸ் இதில் உள்ள எல்லா அறிவிப்பாளர்களும் புகாரி முஸ்லீமுடைய அறிவிப்பாளர்களாக இருக்கிறாங்க